விநாயகன் நூற்றி முப்பத்தி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தமிழரசி, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இளையான்குடி ஒன்றியம் ஆ மெய்யனேந்தல் கிராமத்திற்கு கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தின் பரமத்தி பரமக்குடி கிளை சார்பாக அரசு பேருந்துகளும் மினி பேருந்துகளும் போதுமையான அளவுக்கு இயக்கப்படுகிறது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இளையான்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மெய்யனந்தல் ஊராட்சியை சுற்றி அதிகமான கிராமங்கள் உள்ளன. இப்பகுதி மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காகவும் மருத்துவ வசதிக்காகவும் பள்ளிக்கூட வசதிக்காகவும் அலுவலக பணிக்காகவும் பரமக்குடியிலிருந்து இளையாங்குடி வழியாக செல்ல வேண்டியிருக்கிறது. பரமக்குடி செல்கின்ற அந்த இரண்டு வழித்தடங்கள் மட்டுமே, இரண்டு முறை மட்டுமே அங்கு பேருந்துகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றன. அது போதுமான அளவில் இல்லை என்பதால் பரமக்குடி, முள்ளியரந்தல், கிருஷ்ணாபுரம், நெடுங்குளம், அதிகரை, லட்சுமிபுரம், மெய்யனந்தல், நடுவலசை, கீழாயூர், இளையாங்குடி வழியாக பேருந்து வசதியை ஒரு ஆறு முறையாவது இயக்கி தர வேண்டும் என தங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுகின்ற மெய்யனேந்தல் கிராமம் இளையாங்குடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கின்ற கிராமம். அங்கே காலையிலே பள்ளி மாணவர்கள் செல்வதற்கு வசதியாக ஏழு இருபது மணிக்கும் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கும் தடமெண் பதினேழு, தடமெண் முப்பத்தேழு ஆகிய பேருந்துகள் நான்கு நடைகள் இயங்குகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இது போதாது என்று தெரிவிக்கின்ற காரணத்தினால் இன்னும் கூடுதலாக இரண்டு நடைகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டு வழித்தடம் போதாது, கூடுதலாக இன்னும் இரண்டு வழித்தடம் சேர்த்து தரும்படி கேட்டுக்கொண்டு மாட்டுத்தாவணி முதல் முக்குடி, பெரியார் நிலையம் முதல் மலவரந்தல் வரை, பெரியார் நிலையம் முதல் வடுவன்குளம், பெரியார் நிலையம் முதல் பாட்டம், மதுரை முதல் தூதை, சிவகங்கை முதல் மானாமதுரை, சிவகங்கை முதல் வாகுடி, விளத்தூர், கட்டிக்குளம் வழியாக புதிய வழித்தடங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, கீழடியில் நான்கு வழிச்சாலையில் ஒரு நிழற்குடை சட்டமன்ற உறுப்பினர் கட்டப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து செல்கின்ற மதுரை டு ராமேஸ்வரம் செல்கின்ற அனைத்து பேருந்துகளும் அந்த நிழற்குடையில் அந்த பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தி செல்லும்படி அன்போடு கேட்டு, என்னுடைய மானாமதுரை தொகுதியில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு கலைக்கல்லூரி தந்திருக்கிறார்கள். எங்களுடைய இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மினி ஸ்டேடியம் ஒன்று தந்திருக்கிறாங்க. என் தொகுதி மக்கள் எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி இருக்கிறார்கள். தாயுள்ளம் கொண்ட முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, என்னுடைய தொகுதியில கடந்த ஆட்சியில பழுதடைந்து போன பஸ்கள் எல்லாம் பஸ்கள் எல்லாம் என் தொகுதியெல்லாம் சுற்றி சுற்றி வருது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பழுதடைந்த பஸ்களை மாற்றிவிட்டு புதிதாக பேருந்துகளை தர வேண்டும் என்று தர வேண்டும் என்று செய்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் மதுரையிலிருந்து அவருடைய தொகுதியின் பல்வேறு பகுதிகளுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேருந்துகளை நீட்டிப்பதன் மூலமாக அந்த வசதிகளை செய்து தர முடியும் என்றால் செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல தமிழர்களின் தொன்மை நாகரிகத்தை உலகுக்கு பறைசாற்றுகின்ற வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கீழடியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த அருங்காட்சியகத்தை ஒட்டி பேருந்து நிறுத்தம், பேருந்துகளை நிறுத்தி செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். உடனடியாக விரைவாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தொகுதியிலே இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு புத்துயிர் ஊட்டுகின்ற வகையில் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் புதிய பேருந்துகளை வாங்க அறிவிப்பு கொடுத்து அவற்றிலே டெண்டர் விடப்பட்டு மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் இப்பொழுது மக்களுடைய பயன்பாட்டிற்கு தமிழ்நாடு முழுவதற்கும் வந்திருக்கிறது. மீதி பேருந்துகள் படிப்படியாக தயாரிக்கப்பட்டு கூடு கட்டப்படி முடிவு பெற்று வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு வருகை தந்தபொழுது நூற்றி ஐந்து பேருந்துகளை அங்கே கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். எனவே ஒவ்வொரு வாரத்திலும் புதிய புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. பழைய பேருந்துகள் அவற்றின் மூலமாக மாற்றி இயக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.